அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. இருபத்தி இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி மாதத்தின் எட்டாம் நாள் காலை ஆறு பத்தொன்பதில் இருந்து எட்டு பத்தொன்பதுக்குள், அதாவது பௌர்ணமி திதி முடியும் ஒரு மணி நேரமும் பிரதமை திதி ஆரம்பமாகும் ஒரு மணி நேரமும் சேர்ந்ததுதான் சோடசக்கலை நேரம். சனிக்கிழமையில் மூலம் நட்சத்திரமும் சோடசக்கலை நேரமும் கூடி வருவது மிக அதிசய நேரமாகவும் அற்புதமான நேரமாகவும் கருதப்படுது. மூலம் நட்சத்திரம் ஹனுமனுக்குரிய நட்சத்திரமாக கருதப்படுது. ஹனுமன் வழிபாட்டிற்கு சனிக்கிழமை மிகவும் உகந்த நாளாக கருதப்படுது. சித்தர்கள் உரிய வழிபாட்டிற்குரிய நேரமாக இந்த சோடசக்கலை நேரம் கருதப்படுது. இப்படி எல்லாமே ஒரே நாள்ல ஒரே நேரத்துல கூடி வரக்கூடிய இந்த நேரத்துல உங்கள் கோடி கடனும் தீர உங்கள் வீட்டில் இந்த ஒரு தீபத்தை ஏத்தி வைங்க. ஹனுமருக்கு மிகவும் பிடித்த ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க. அந்த வெற்றிலையில மஞ்சள் தூள் வந்து கொஞ்சம் தண்ணீர் ஊத்தி கலந்து அந்த மஞ்சளை வெற்றிலையில தடவி வெற்றிலையின் நடுவே ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை வச்சு அது மேல ஒரு அகல் விளக்கை வைத்து அகல் விளக்குல நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏத்துங்க. அந்த நெய்க்குள்ள ஒரே ஒரு ஏலக்காய் போட்டுக்கோங்க. இந்த தீபத்தை இந்த குறிப்பிட்ட சோடசக்கலை நேரத்துல உங்க வீட்டு பூஜை அறையில வடக்கு திசையை நோக்கி ஏற்றி உங்கள் பணம் சார்ந்த பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு சொல்லி உங்க இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் மனதார வேண்டிக்கோங்க. உங்கள் கடன் நிச்சயமாக தீரும். சனிக்கிழமை மூல நட்சத்திரம் சோடசக்கலை நேரம் மூன்றும் ஒன்றாக கூடி வரும் ஒரு நாள். இந்த நாளை தவற விடாதீங்க. மிக எளிமையான இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. இந்த நாளில் உங்களால் முடிந்த உதவிகளை ஆதரவற்றவர்களுக்கு தவறாமல் செய்யுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வழிபாடு செய்து முடித்த பிறகு அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்து பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கலாம். ஏலக்காய் எடுத்து நீங்கள் கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. இல்லை பச்சை கற்பூரம் சேர்த்து எரிச்சிடலாம். இந்த வழிபாட்டில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. Nine three double four six nine two zero four two இதுதான் என்னோட வாட்ஸ்அப் நம்பர். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.